வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் நாங்கள் முக்கியமான ஒன்று பார்க்குறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், டிக்டாக்கில் ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு கனடாவில் இருக்கிற தமிழ் பொம்பளை பிள்ளை ஒன்று ஒரு தன்னோட ஃபோட்டோவை போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறது. அது கீழே பார்த்தா கமெண்ட்ஸ் நூற்றி எண்பத்தொம்பது கமெண்ட்ஸ் வந்து போட்டுருவாங்க. ஃபுல்லாக வந்து பாய்ஸ் தான். என்ன போடுறான்னு பாருங்கள். சூப்பர் வாழ்த்துக்கள், nice nice one, good night good night கீர்த்தனான்னு போடுறாங்க. கீர்த்தனா அவங்களுக்கு தெரியுமா? இல்லை கீர்த்தனாக்கு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. சும்மா போடுறாங்க. அப்புறம் so cute, darling, beautiful, good morning, nice, very nice, super, செம செம க்யூட், இப்படியே ப்ரிட்டி கேர்ள், இப்படியே அந்த வர்ணிக்கிறதுக்கு இருக்கிற அவ்வளோ வேர்ட்ஸும் எடுத்து வச்சுருப்பாங்க. அவ்வளோ மைண்டில் இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்படியே போட்டு கொண்டு போகிறாங்க. இப்போ நாங்கள் என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்படி எத்தனை பேருக்கு இவங்க போடுவாங்க ஏன்னு சொன்னால், இந்த இவங்களில் போடுற அவ்வளோ பேருக்குமே நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் போட்டிருக்கிறாங்க. நூற்றி எண்பத்தி ஒன்பது பேருக்கும் கீர்த்தனாவை தெரியாது. அந்த கீர்த்தனாவுக்கு நூற்றி எண்பத்தொம்பது பேரையும் தெரியாது. அப்போ அப்படி இருக்க இது என்ன இப்போ தெரியாத அளவுக்கு போடுறான்னு சொல்லி சொன்னால், இப்படியே தெரியாமல் டிக்டாக்கில் வர எல்லாருக்குமே போட்டு தானே போகிறாங்க. அது என்ன நோக்கத்துக்காண்டி இவ்வளவு பேர் ஆண்கள் வந்து அதை போடுறாங்க? இப்போ பூவை நோக்கி தான் வண்டு போகமாட்டதுக்காண்டி அந்த அந்த செட்டப்பில் யோசிக்கிறவங்களா? இல்லை அப்படி தான் இயற்கையில் இருக்குதா? இப்போ சில பெண்கள் வந்து ஓப்பனாகவே டிக்டாக்கில் சொல்லியிருக்கிறாங்க, யார் என்னென்னு தெரியாத யாரும் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணாதீங்கள், அதேபோல் அப்படி எவ்வளோ ஃபெமிலியராக வந்து சாப்பிட்டியான்னு கேட்குறீங்கள், இப்படிலாம் கேட்குறீங்களா? கே கேட்டுக்கொண்டா இருக்கிறீர்கள் சரியா? அது ஏன் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். இது ஆண்கள்னு சொன்னாலே அந்த பலவீனம் இருக்குதா? அப்படி பார்த்தா எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு இப்படி கமெண்ட் பண்ணணும்? என்ன எல்லாருமே தெரியாதாக்கள் தான். என்ன காரணத்துக்கு கமெண்ட் பண்ணுறோம்னு தான் முக்கியம். ஓகே, அது பொம்பளை புள்ள பார்க்க வடிவாக இருக்குது, அண்டா கமெண்ட் பண்ணுவோம்னு சொல்லி போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், அப்போ எத்தனை பொம்பளை பிள்ளை வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு டிக்டாக்கில்? அப்போ அவ்வளோ பேரும் கமெண்ட் பண்ணணுமே. அப்போ அவ்வளோ பேரும் கமெண்ட் பண்ண போனால் ஒரு நேரம் இதான். அதை விட நேரத்தை விடுவோம், மண்டை சூடாகாதா? அவளை நிற்கணும், அப்புறம் இவளை நிற்கணும், அப்புறம் அங்கே இன்னொருத்தையும் நிற்கணும்டா. அந்த எங்கண்ட இது வந்து ஒரு ஃபோக்கஸில் இருந்தது அந்த வாழ்க்கை வந்து இப்படி எப்போ நீங்கள் ஒரு பஸ்ஸோ ஒரு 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 காரோ நீங்கள் காரை நீங்கள் ஓடுறீங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் நேராக பார்த்து கொண்டு ஓடினா தானே கார் வந்து ஆக்சிடென்ட் பண்ண ஆகும். நீங்கள் அங்கேயும் பார்த்து இங்கே பார்த்து அப்புறம் பின்னால் பார்த்து அந்த பக்கம் பார்த்து இந்த பக்கம் பார்த்து ஓடினீங்கன்னு சொல்லி நடக்கும். அப்படி தானே வாழ்க்கையும். இப்போ இப்படி தெரிஞ்சால் வாழ்க்கை ஆக்சிடென்ட் ஆகாதா? ஆனால் அப்போ அப்போ அப்படி இப்படியே போகுதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால், நிறைய ஆம்பளைகளோட வாழ்க்கை ஆக்சிடென்ட்லாம் முடியுது அப்படின்னு தான் சொல்லுவோம். அது சில அந்த ஆக்சிடெண்ட்டால் தான் நல்லா நடக்கலாம், இல்லை அது கெட்ட நடக்கலாம். ஆனால் ஆக்சிடெண்ட் ஆகிறது தான் நிறைய பேருக்கு ஆண்களுக்கு விதிக்கப்பட்டு இருக்குதா, இல்லை அது முக்காசி பேருக்கு ஆக்சிடெண்ட் ஆகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி திரியிறாங்களான்னு தெரியலை. இப்போ இந்த பொம்பளைன்ற சைட்லேயே நாங்கள் சில விடயங்களை பார்க்கணும். என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இவங்க வந்து தொடர்ச்சியாக ஃபோட்டோவை போட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? அதை கவர் ஒன்று பண்ணுறதுக்காண்டி போடுறாங்களா? இல்லை இவ்வளவு பேர் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியுதுன்னு சொல்லிச்சுன்னா, அது ஒரு மனிதன் அடிப்படை உளவியல் ஒன்று என்ன அப்ரிசியேட் பண்ணுறது பிடிக்கும் அவங்களுக்கு. அப்போ அதுக்காண்டி அதை அப்படியே பார்த்து விட்டு கொண்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கணும். ஆனால் நிறைய இடங்களில் பெண்கள் வந்து இதை விரும்பித்தான் செய்கிறாங்க. அதாவது ஓகே, நிறைய லைக் வருது, நிறைய ஃபாலோவர்ஸ் வருதுன்னு சொன்னால் அவங்க அவங்க சங்கட வாயாலே அதை கேட்குறாங்க.
ஆனால் சில பேர் கேட்க மாட்டாங்க. ஆனால் கேட்குறதுக்கு என்ன செய்யணுமோ செய்து கொள்வாங்க. தொடர்ச்சியாக பதிவுகளை போடுறது, இல்லது பிடிக்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் நிறைய லைக் வர்ற மாதிரி போடுறோன்னு சொல்லி எல்லாம் நடக்குது. இப்போ நாங்கள் இதில் என்ன கேட்குறோம்னு சொல்லி சொன்னால், இந்த நிறைய லைக் நிறைய கமெண்டால என்ன பிரயோசனம்? வெறும் நிறைய லைக் கமெண்டால என்ன பிரயோசனம்? அதான் அது கேள்வி. என்ன சொன்னால், இப்போ ஒருத்தவங்க வந்து தொழில் செய்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் செய்கிறாங்க, ஒரு சோப்பை வந்து டிக்டாக்கில் விற்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க சொன்னால், ஓகே சோப் பற்றி சொல்லுவாங்க, போடுவாங்க. அவங்க வந்து நிறைய எதிர்பார்க்கலாம். ஓகே நிறைய லைக் வேணும், நிறைய கமெண்ட் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். காரணம் அவங்களுக்கு நிறைய லைக் கமெண்ட் வரைக்கும் தானே அவங்களுக்கு பிஸ்னஸும் வந்து நல்லா நடக்கும். ஆனால் இங்கே இது வெறும் இது என்ன சாதாரணமாக இப்போ நிறைய பொம்பளைகள் வந்து சும்மா வீட்டில் செய்ய செஞ்சு கொண்டு இருப்பாங்க, வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு டிக்டாக்கில் பார்த்து வீடியோ கார்டு தான் என்ன செய்கிறோன்னு காட்டி கொண்டு இருப்பாங்க. அதான் நடக்கும். இல்லை நீங்கள் இதை போய் கொண்டு இருக்கே டக்குனு வீடியோ ஆன் பண்ணிட்டு டிக்டாக்கில் காட்டி கொண்டு இருப்பாங்க. அதான் அந்த ஒரு ச மனிதன் வந்து சமூகம் அணைஞ்சு வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கம் மனிதனுக்கு சாதாரணமாக இருக்கும். ஆனால் அதை வந்து டிக்டாக்கோ இல்லை வேறு ஊடகங்களுக்குள்ளால வந்து கொண்டு போய் வந்து நாங்கள் அது நேரடியானது இல்லை. நீங்கள் உண்மையில் அப்படி பழகணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களால் ஒரு நேரத்தில் ஒரு ஆளெல்லாம் கதைக்கலாம், இல்லை அஞ்சு பேர் நாலு பேர் அப்படி தான் கதைக்கலாம். அதுதான் வந்து உண்மையிலேயே உண்மையாகவே இருக்கும். நீங்கள் அஞ்சூறு பேர் ஆயிரம் பேர்லாம் வலிக்கிறது வந்து உங்களை வந்து இப்போ சாதாரணமாக இந்த உலகம் உங்களை என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால் பலவீனப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களை அஞ்சூறு பேருக்காண்டி ஏதாவது ஒன்று செய்ய வைக்குது. அப்போ ஆனால் அது எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால் அது மீனிங்லெஸ்ஸாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த அர்த்தமுள்ள ஒரு விஷயம் உங்களால் செய்ய இல்லாமல் இருக்கும். உங்களால் அர்த்தம் இப்போ நீங்கள் ஆனால் இதை நீங்கள் நீங்கள் வாழ்க்கையில் உங்களால் நிறைய டைம் வந்து ஃபோனுக்குள்ளே போடுவீங்க, டிக்டாக்குள்ளே போடுவீங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இதுதான் அர்த்தம் இல்லைன்னு நினைப்பீங்க. உண்மையாக அது அதால் எந்த ஒரு பிரயோசனமுமே இருக்காது. ஏன்னு சொன்னால் அந்த எண்ணில் இருந்து பார்க்குறவனும் அது ஃபோனில் வச்சு தான் பார்க்க போகிறான். அவனுக்கு உங்களுக்கு முடியல ஒரு டிஜிட்டல் இடைவெளி தான் இருக்கும். அந்த டிஜிட்டல் இடைவெளியில் எந்த ஒரு எமோஷனுமே இருக்க போகிறதில்ல, எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாளைக்கு நீங்கள் போராட்டிக்கோ ரெண்டு நாளைக்கு போராட்டிக்கோ அவன் மறந்துட்டு அடுத்த நாளைக்கு இன்னொரு ஆள்கிட்ட போயிடுவான். அதை அந்த ஒரு ஆள் இல்லை, அந்த அஞ்சூறு பேரும் நூற்றி எண்பது பேரும் போயிடுவாங்க. அப்போ அது பிரியோசனம். இப்போ அப்படி போகிற அந்த நூற்றி எண்பது பேருக்கான நீங்கள் இங்கே வீடியோ போட்டு கொண்டு இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னால் பிரியோசனம் இல்லை. அதே மாதிரி இவனும் இப்படியே இங்கே பார்த்து அங்கே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுறால இப்போ ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கையுமே வந்து அர்த்தம் இல்லாமல் தான் முடியுது. எங்கண்ட கருத்தை சொல்லியிருக்குது. நீங்கள் மிச்சம் உங்களோட வன்மத்தை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கொட்டுங்கள். நன்றி.